போட்டு காமிங்கன்னு சொன்னோம். அவங்க பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சி, I think uncle டைமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிள், நான் சொன்னேன், உங்கள் அப்பாட்டி ஒருத்தர் பெர்மிஷன் வாங்கிருங்கன்னு சொன்னேன். வாங்குனீங்களா?
ஆமாம்மா, அப்பாவுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சது படம்.
ஆ, சூப்பர்.
பிடிச்சது. ஒ- ஒ- ஒரே நிமிஷம், ஆக்சுவலி கர்ணா அவர் பற்றி மறந்துட்டேன். அவர் தான் சொன்னார் இப்போ ஆக்சுவலி ரூமில், நீங்கள் எல்லாரோட சேர்த்து சொல்லாதீங்க, தெலுங்குல இப்போ பெரிய ஆள் நான், அதனால் நடுவில் பிரேக் பண்ணி சொல்லுங்கன்னாரு. Thank you Karuna, சொல்லிட்டேன் நான் அதே மாதிரி.
யா, ஸோ அவ அவ நான் சொன்னேன், அங்கிள்டையும் பெர்மிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி. வந்ததுக்கப்புறம் once they were on board, அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட என்னோட ஃபிலிம் போயிட்டேன், ரெட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன். ஸோ அப்போ வந்து இவங்க ஷூட்டிங் போனாங்க, அதெல்லாமே தெரியும். ஸோ அப்பப்போ நான் கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருப்பேன், எப்படி வந்துட்டு இருக்குன்னு. நல்லா வந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போது ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம். I know that இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ், எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு. பட் ரீசெண்டாக ஒரு ரஃப் கட் பார்த்தோம். I felt very very happy that we have took this film and produced it in Tamil, and I'm sure because இது ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் தான், but still it's a very relatable ஒரு ஒரு ஃபியூனரல் காமெடி. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க யாரும் குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு படம்.